சங்கி பேசுனாங்க. என்ன பேசுனாங்க? கட்சியிலேயே ஓட்டுக்கு காசு கொடுக்காத ஒரு ஆளு மற்றவங்களாம் காசு கொடுத்தாங்க, உன்ட்ட ஆதாரம் இருக்கான்னா கொடுத்துருப்பாங்க.
அவர்தான்.
ஏன் நீ கொடுக்கலையா? நாங்கள் கொடுக்கல. அப்போ பிடிஆர் அவங்க சொல்ற 30,000 கோடின்னு ஒரு ஆடியோ தூக்கிட்டு வந்தாங்க. அது நிற்கவே இல்லை அந்த ஆடியோ.
ம் ம்.
இது பாருங்க நேர்மையான ஆளு, இது மாதிரி பாருங்க, இவரை ப்ரொமோட் பண்ண ஒரு டீம் இருக்கு. இப்போ மறுபடியும் அதே ஆயுதத்தை கையில் எடுக்கிறது யாரு? அதே மாதிரி இந்த பொது தொகுதியில ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை நிறுத்தணும் அப்படிங்கிறது யாருடைய மனநிலை? சங்கியோட மனநிலை. அதே தான் மறுபடியும் இப்ப இங்க தவெக அதையே சொல்லுது. இப்ப இந்த மாதிரி லைனா கொண்டு வரது ஒரு ஆபத்தாவே நம்ம பார்க்கலாம்.
ஓ.
இவரெல்லாம் போவே மாட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உறுதியா சொல்லலாம். வேற யாரையாவது யாரோ ஒருத்தர் சொன்னாங்க அதிருப்தியில இருக்காருப்பா போலாம்பா அப்படி சொல்றது வேற. நீ யாரை சொல்றேன்னு ஒரு விவஸ்தை வேணாமா? அவர் எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா? டே, அவருக்கு அரசியலே இல்லைனாலும் ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கு. அவர் எந்த நாட்டுல என்ன பொறுப்புல என்ன வேலை செஞ்சாருன்னு உனக்கு தெரியுமா? இதெல்லாம் இங்க போய் விக்கிபீடியா பார்த்தாலே தலை சுத்திடுவாங்க.
Meriba paneer soda. I trust Meriba.